இந்த 10 விஷயங்களை யாரிடமும் நீங்கள் சொல்லாதீங்க. இதை சொல்கிறனால அது உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை தாங்க அதிகமாக்கும். அது என்னென்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்ட். உங்களோட பாஸ்ட்டை யாரிடமும் ஷேர் பண்ணாதீங்க. அது உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய சிரமத்தை கொண்டு வரும். அப்போ நீங்கள் கேட்பீங்க, என் மனசில் உள்ள பாரத்தை யாரிடங்க சொல்கிறது அப்படின்ட்டு. உண்மைதாங்க, பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட சொன்னால் தான் நம்மளோட மனசு கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அது உண்மையாக இருந்தாலும் கூட சில பேர் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, சில பேர் நீங்கள் நல்லா இருக்கிறதா அப்படின்னு நினைப்பாங்க. நம்மளோட நல்ல வாழ்க்கையை கெடுக்கவே சில பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் உங்களோட பாஸ்ட்டை பற்றி பேசுனீங்கன்னா அதுவே உங்கள் வாழ்க்கையை அழிச்சிடும். இப்போ ஒரு பொண்ணும் பையனும் புதுசாக மேரேஜ் பண்ணுறாங்க, அவங்க கிட்ட உண்மையாக இருக்கணும்னு அவங்களோட பாஸ்ட்டை பற்றி பேசுகிறாங்க. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருது. அப்போ அந்த பாஸ்ட் வந்து லைஃப்பில் மிகப்பெரிய சண்டையை உருவாக்குது. அது அவங்களோட லைஃப்பில் டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு வந்துடும். அதனால யார்கிட்டையும் உங்களோட பாஸ்ட்டை பற்றி பேசாதீங்க, அதுவே உங்களுக்கு நல்லது. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட பலம், உங்களோட பலவீனம். உங்களோட பலவீனத்தை மற்றவங்க கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அதை அவங்க மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒருத்தவரோட பலவீனம் அழுகைன்னு வைங்க. அப்போ அவரை ஏதோ ஒரு விதத்தில் பழி வாங்கணும்னு நினச்சி அவரை அழுக வைப்பாங்க. அதனால தான் யாரிடமும் உங்களோட பலவீனத்தை சொல்லாதீங்க. பலத்தை மட்டும் சொல்லலாமாங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ உங்கள் பலம் வந்து உங்கள் குடும்பமாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை அழிக்கணும் உங்களோட எதிரிகள் முடிவு பண்ணிட்டா, உங்கள் ஃபேமிலி ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா, அதனால யார்கிட்டையும் உங்களோட பலத்தையும் சொல்லாதீங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள அடுத்தவங்க கிட்ட பேசக்கூடாது. அதாவது சுவருக்கும் காது இருக்கும். இந்த பழமொழி கேட்டிருக்கீங்களா? உங்களோட ஃப்ரெண்டு ரொம்ப கடன் வாங்கிட்டான், பிஸ்னஸ் சரியா பண்ணாம அவன் லூசு மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்கிறான் அப்படின்ட்டு இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட நீங்க சொல்றீங்க. இதை வந்து நீங்க யதார்த்தமா சொல்றீங்க. அந்த ஃப்ரெண்டு அதே ஃப்ரெண்டுகிட்ட போயிட்டு, நீ ஒரு லூசாண்டா, உனக்கு பிஸ்னஸ்லாம் ஒன்றுமே தெரியாதான், நீ ஊரே கடன் வாங்கி வச்சிருக்கியான் அப்படின்னு சொல்லி மாற்றி சொல்லிடுறான். நீங்கள் சொன்ன விதம் வந்து வேற, ஆனால் அவன் சொன்ன விதம் வந்து வேற. அது வந்து உங்களோட பிரிவினையை உண்டாக்கும். அதனால யாருக்கிட்டையும் மற்றவங்கள பற்றி பேசக்கூடாது. இது உங்களை மிகப்பெரிய நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து காப்பாற்றும். பிடிக்காதவர்களை மற்றவரிடம் பேசாதீர். அதாவது உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலையா, அப்போ அவங்கள பற்றி யார்கிட்டையும் பேசாதீங்க. அவங்கள பற்றி பேசி உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் பிடிக்காதவங்களை பற்றி யார்கிட்டையும் பேசாதீங்க. அவங்கள பற்றி உங்ககிட்ட யாராவது சொல்ல வந்தாலும் அவங்கள பற்றி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு நம்மளுக்கு தெரியுது, நம்ம அந்த வலைக்குள்ளே போய் மாட்டிக்க கூடாது. நீங்கள் அவங்கள புரிஞ்ச விதம் வேற மாதிரி இருக்கும், ஆனால் அவங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் மற்றவங்க கிட்ட இவன் கெட்டவன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களும் அதே மாதிரி யோசிப்பாங்க. அதனால் அவங்க கிட்ட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து குறையும். அதாவது மற்றவங்க அவங்க கிட்ட பழக மாட்டாங்க. சப்போஸ் அவங்க வந்து நல்லவங்களா இருந்தாலும் கூட அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களோட லவ் அண்ட் திருமண வாழ்க்கையில் நிறைய சந்தோஷமும் இருக்கும், நிறைய துக்கமும் இருக்கும். என்னோட ஒய்ஃப் எனக்கு என்னென்ன பண்ணுவா தெரியுமா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் அவளை மாதிரி ஒரு பொண்ணு இருக்காள, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. என்னோட ஒய்ஃப் எப்போ பார்த்தாலும் சண்டை போடுவா அப்படின்னு நீங்கள் பல பேர்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா சில பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து அந்த சண்டையை இன்னும் பெருசாக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் நல்லவங்கன்ட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க, அவங்க வந்து சண்டையை வந்து சமாதானப்படுத்துவாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அவங்க தான் சண்டையை ஊதி பெருசாக்குவாங்க. அதனால் உங்களோட லைஃப் பார்ட்னரை பற்றி யார்கிட்டையும் நல்லதோ கெட்டதோ எதையுமே வெளியே சொல்லாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஐடியாஸ். அதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும், அந்த ஐடியா வந்து உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட ஷேர் பண்ணுறீங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி ஷாப் போட்டால் பயங்கரமாக பிஸ்னஸ் டெவலப் ஆகும்னு சரின்ட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதே ஐடியாவை வாங்கி அவங்களும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் இருப்பாங்க. அதனால் உங்களோட ஐடியாஸை யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடியாஸ் வந்து நல்லா இருக்கும், அது வந்து ஒரு பிஸ்னஸ்க்கு பெரிய டெவலப்மெண்ட்டாக கூட இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் உங்ககிட்ட சோர்ஸ் இருந்திருக்காது. சரி பின்னாடி பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் இருப்பீங்க. அந்த ஐடியாஸை நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்கிறனால அந்த ஐடியாஸ் வந்து மற்றவங்க ஷேர் பண்ணி அவங்களும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து உங்ககிட்ட சோர்ஸ் இல்லாத நேரத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியலன்ட்டு நீங்கள் கவலைப்படுவீங்க. அதனால் யாருக்கிட்டையுமே உங்களோட டிஃப்ரெண்ட் ஐடியாஸை சொல்லாதீங்க. அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நீங்கள் எந்த ஒரு இதையும் உங்ககிட்ட நடக்கிற சந்தோஷமோ துக்கமோ அதை வந்து நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடாது. அட்வர்டைஸ்மெண்ட்னா என்ன, நாங்கள் என்ன விளம்பரமாங்க படுத்துகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் விளம்பரப்படுத்துறதுக்கு காசு கொடுத்து விளம்பரப்படுத்த தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு சின்ன டூர் போகிறீங்க, டூர் போகிறத வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, அதை பார்த்துட்டு ஒரு 2 பேர் தான் ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் மிச்ச 10 பேரில் 8 பேர் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் டூர் போயிட்டாங்க, நம்ம டூர் போகல அப்படின்ற ஃபீலிங் தான் இருக்கும். இப்போ சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னோடய லைஃப்பில் நடந்த அட்வர்டைஸ்மெண்ட். நான் இன்னொரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்காண்டி என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோட சொந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் சொன்னோம். அப்போ சொந்த ஊரில் இருக்கிறப்ப எல்லாருக்கிட்டையும் சொன்னோன்னா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம சேனலை பார்ப்பாங்களே, பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்கள் சேனல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது ஒரு 10 பேர் வைங்க. மிச்ச 10 பேர் உங்கள் இன்னும் நீங்கள் வந்து இதெல்லாம் மாற்றணுங்க அப்படின்றதுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு 10 பேர். ஆனால் மிச்ச லாஸ்ட்டு 10 பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்படிலாம் மீன் சாப்பிடுவீங்களா, இப்படியெல்லாம் பொரிச்சு சாப்பிட்றீங்களா அப்படின்னு ஒரு பக்கம் கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் மீனில் வந்து என்னென்ன பொடியெல்லாம் கலந்த அப்படின்னு ஒரு நல்ல உள்ளங்கள் கேட்குது. சரி மீனை தான் இப்படி சமைக்கிறதை தான் கேட்குறாங்க, சரி நம்ம ஹோம் டூர் போட்டுருவோம் அப்படின்ட்டு நம்மளும் ஹோம் டூர் போட்டாச்சு. போட்டால் ஹோம் டூரில் நீ வீடை நீட்டாக வச்சுருக்கேன்ட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கீங்களே அப்போ உங்களுக்கு வாடகை எம்பிட்டு வரும், இம்புட்டு காசு கொடுத்தா இருக்கீங்க அப்படின்னு அதையும் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மக்களோட மனநிலை பாருங்கள். ஒரு சில பேர் நல்லதும் நினைக்கிறாங்க, ஒரு சில பேர் இந்த மாதிரியும் யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்தனால நான் அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாக் வீடியோ எதுவும் போடுறதில்ல, குக்கிங் வீடியோவும் போடுறதில்ல. அது மட்டும் இல்லைங்க, என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து நான் ஸ்டேட்டஸே வைக்கிறதில்ல. இந்த மாதிரி நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு நம்மளோட மைண்ட் வந்து ரிலீஃபாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்தவித ப்ராப்ளம்ஸும் நம்மளை சுற்றி வராது. அதுக்காண்டி தான் சொல்கிறது, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாதீங்க. அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு நீங்கள் அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்கன்றது தெரியக்கூடாதுங்க. ஆமாங்க, நீங்கள் வந்து அடுத்து வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைப்பீங்க. அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு நீங்கள் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து சரி பண்ணு அப்படின்ட்டு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்க ஐயோ நீ அதெல்லாம் பண்ணாத, நீ பண்ணுனேன்னா பெரிய லாஸ் ஆயிரும், அதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால உங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே போயிடும். அதுவும் இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்ற மைண்டே அப்செட் ஆயிரும். அதுக்கடுத்து நீங்கள் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணனாலும் நீங்கள் வந்து பயந்து பயந்து பண்ணணும், ஐயோ லாஸ் ஆயிருமோ லாஸ் ஆயிருமோ அப்படின்ட்டு. அதனால நீங்கள் யாருக்கிட்டையுமே நீங்கள் அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்கன்றதை சொல்லாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சீக்ரெட், அதாவது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது சீக்ரெட்டை நீங்கள் யாருக்கும் சொல்லாதீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு அதை வந்து சீக்ரெட்டுன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த சீக்ரெட் வந்து எப்படி சீக்ரெட்டாக இருக்க முடியும்? உங்களாலேயே உங்களோட சீக்ரெட்டை மறைச்சி வைக்க முடியலை, அப்புறம் எப்படி அது சீக்ரெட்டாக மாறும்? அதனால் மற்றவங்க கிட்ட நீங்கள் சீக்ரெட் சொல்லாதீங்க. ரகசியம் ரகசியமாக இருக்கிறது தாங்க ரொம்ப நல்லது. இப்போ சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. கொக்கோ கோலா கம்பெனி இருக்குது. கொக்கோ கோலா கம்பெனியில் நம்ம கொக்கோ கோலா குடிக்கணும் பாருங்கள். அந்த கொக்கோ கோலாவில் என்னென்ன லிக்விடு என்னென்ன விதத்தில் கலக்குறாங்கன்றது அந்த பார்ட்னர்ஸ் 2 பேத்துக்கு மட்டும்தான் தெரியுமா, வேறு யாருக்குமே தெரியாதான். அந்த பார்ட்னர்ஸ் எவ்வளோ ரகசியமாக வச்சுருக்காங்க பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, அந்த பார்ட்னர்ஸ் 2 பேரும் ஒன்றாவே எங்கேயும் ஃப்ளைட்டில் போக மாட்டாங்களாம். சப்போஸ் ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா 2 பேருமே இறந்து போயிடுவாங்களா, அப்போ அந்த சீக்ரெட் வந்து யாருக்குமே தெரியாமல் போயிடும்ன்றக்காண்டி 2 பேருமே தனித்தனியாக தான் போவாங்களாம். எப்படி ரகசியத்தை காப்பாற்றுறாங்க பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.